Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, தலையெழுத்து. ஒரு மனுஷனோட தலையெழுத்து எப்படி வேணா மாறுங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. தங்கச்சியை ரொம்ப இழிவா பேசின அக்கா இப்போ தங்கச்சி வீட்டிலேயே வந்து உட்கார்ற நிலைமை ஆயிடுச்சு. என்ன கதை கேட்போமா? தலையெழுத்து. ஊறுகாய் பாட்டில்களை வாயகன்ற பையில் வரிசையாக வைத்து கொண்டிருந்தாள் புனிதா. வாசலில் டாடா சுமோ ஓசைப்படாமல் வந்து நின்றது. தன்னுடைய பையில் ஊறுகாய் பாட்டில்களை வைத்து கொண்டிருந்த ராமலிங்கம், அம்மா பெரியம்மா வீட்டு கார் என்று சொன்னான். புனிதா எழுந்து பார்த்தாள். டிரைவர் முத்து வந்தான். வா முத்து, ஏதாவது விசேஷமா? சற்று கலவரப்பட்டவளாக கேட்டாள். உங்க அக்கா உங்களை வர சொன்னாங்க. சரி வரேன் போ. டிரைவர் போய்விட்டான். அம்மா எதுக்கு பெரியம்மா வர சொன்னாங்க? ராமலிங்கம் சுரத்தில்லாமல் கேட்டான். எதுக்குன்னு தெரியல. அவ புது பணக்காரி, பந்தாவை என்கிட்ட தான் காட்டுவா. போய் பார்க்கறேன். நீ உன் பையை எடுத்துக்கிட்டு கிளம்பு. சரிம்மா. ராமலிங்கம் தன்னுடைய ஊறுகாய் பாட்டில் பையை சைக்கிள் கேரியரில் வைத்துக்கொண்டு விற்பனைக்கு புறப்பட்டான். புனிதாவும் ஊறுகாய் பாட்டில் பையை எடுத்துக்கொண்டு விற்பனை செய்ய புறப்பட்டாள். முதலில் அக்காவை பார்க்க போனாள். பங்களா காம்பவுண்ட் கேட்டை தாண்டி உள்ளே போகும்போதே அவளுடைய அக்கா ரம்யா போர்டிகோவுக்கு வந்தாள். புனிதாவை பங்களாவுக்குள் அழைக்கவில்லை. எதுக்கக்கா வர சொன்ன? புன்முறுவலோடு புனிதா கேட்டாள். இங்க வரும்போது இந்த பையை தூக்கிட்டு தான் வரணுமா? ஆரம்பமே கடுப்பான கேள்வி. அதை எதிர்பார்க்காத புனிதாவுக்கு முகத்தில் வாட்டம் ஏற்பட்டது. என்னக்கா சொல்ற? நான் வழக்கமா நாலு தெரு சுத்தி ஊறுகாய் விற்கிறேன். நீ வர சொன்னதால வந்தேன். இப்படியே வியாபாரம் பண்ண போறேன். கை வீசிட்டு வர முடியுமா? போதும் நிறுத்து. நீ தெரு தெருவா சுத்துறது எனக்கு மானக்கேடா இருக்கு. நான் ஜீவனம் பண்ண தெரு தெருவா சுத்துறேன். டாக்டர் ஜானகி வீட்டுக்கும் நீதான் ஊறுகாய் சப்ளை பண்றியா? ஆமா, அதுதான் எனக்கு பிடிக்கல. அதுக்கு நான் என்ன செய்யணும்? நீயும் உன் மகனும் ஊரை விட்டு போகணும். கையில தொழில் இருக்கே, எங்கேயோ போய் பொழைச்சுக்கோ. தாயும் புள்ளையும் தெரு தெருவா சுத்தி என் மான மரியாதையை கெடுக்காத. புனிதா அதிர்ந்து விட்டாள். அவள் கண்கள் கலங்கின. என்ன யோசிக்கிற? அக்கா வசதியா இருக்காளே, நாம அப்படி இல்லையேன்னு நினைக்கிறியா? அது உன் தலையெழுத்து. இதை சொல்லத்தான் கூப்பிட்டியா? ச்ச, நீ ஒரு மனுஷி. தூ. புனிதா வெறுப்போடு துப்பிவிட்டு திரும்பி வேகமாக நடந்தாள். அவள் மீது ரம்யாவுக்கு கோபம் வர காரணமே மாதந்தோறும் டாக்டர் ஜானகி வீட்டுக்கு இரண்டு பாட்டில் ஊறுகாய் சப்ளை செய்கிறாள் புனிதா. அந்த டாக்டர் ஜானகி ரம்யாவுக்கு ஃபேமிலி டாக்டர். ரம்யாவும் புனிதாவும் அக்கா தங்கை என்பதை யாரோ டாக்டர் அம்மாவிடம் சொல்லவும் புனிதாவை பற்றி டாக்டர் அம்மா ரம்யாவிடம் கேட்டுவிட்டாள். அது ரம்யாவுக்கு மானக்கேடாகி விட்டதாம். அவள் கௌரவத்தை புனிதா கெடுப்பதாக நினைக்கிறாள். அதன் விளைவு புனிதாவை ஊரை விட்டு போகச் சொல்லிவிட்டாள். ஒரு தையல் தொழிலாளியின் மகள்களாக ரம்யா புனிதா கஷ்ட ஜீவனத்தில் இருந்தவர்கள். ரம்யாவின் கணவன் பாஸ்கரன் சாதாரண டீ கடை நடத்தியவன். சீட்டு கம்பெனி ஆரம்பித்து ஓஹோ என்று வந்துவிட்டான்.
புனிதா ஒரு மில் தொழிலாளிக்கு மனைவியானாள். அவனோ அவளுக்கு ஒரு பிள்ளையை தந்துவிட்டு அகால மரணத்தில் போய்விட்டான். வசதியாக வாழும் அக்கா ரம்யா உதவி செய்வாள் என்று நம்பி போனபோது, நீ ஒரு பீடை சனி, உன் தலையெழுத்து இப்படி ஆயிடுச்சு, உனக்கு ஒரு உதவியும் செய்ய முடியாது, ஏதாவது கூலிக்கு போய் பொழப்ப நடத்து என்று இழிவாக பேசி விரட்டிவிட்டாள். வேதனை தீயில் கருகிய புனிதா குழந்தை ராமலிங்கத்தை வளர்க்கப்படாத பாடுபட்டாள். ஜீவனத்துக்காக இன்றைக்கு தாயும் பிள்ளையும் சேர்ந்து ஊறுகாய் வியாபாரம் செய்கிறார்கள். வீடு வாசல் காசு பணம் வைத்து வசதியாக வாழ்ந்தால்தான் உறவுகளும் சொந்தங்களும் தேடி வரும். அஞ்சுக்கும் பத்துக்கும் தெருவை சுற்றும் புனிதாவை லட்சங்களில் வாழும் ரம்யாவுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அவளை குப்பையாக நினைக்கிறாள். ரம்யா டாடா சுமோ காரில் போகும்போது வழிகளில் புனிதா ஊறுகாய் பையை தூக்கி கொண்டு அலைவதை பார்த்தால் அலட்சியமாக சிரிப்பாள். ஒரு முறை ஜவுளிக்கடை தெருவில் ரம்யா நடந்தபோது எதிரே புனிதா வந்தாள். அவளை பார்த்து து சனியன் என்று முனகியபடி துப்பிவிட்டு போனாள். வேதனையோடு புனிதா விலகி நடந்தாள். காலத்தின் வேகம் மனித வாழ்க்கையில் எத்தனையோ மாற்றங்களை செய்துவிடுகிறது. அப்படி இருக்க ரம்யா குடும்பம் மட்டும் விதிவிலக்காக முடியுமா? இரவு பத்து மணி. தொலைக்காட்சி பெட்டியில் காதலர் ஆடிப்பாடும் டூயட் பாடலை ரம்யா பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். வெளியில் ஓயாமல் ஹாரன் சத்தம். திடுக்கிட்ட ரம்யா வேகமாக எழுந்து ஜன்னல் வழியே பார்த்தாள். டாடா சுமோ கேட்டுக்கு வெளியே தொடர்ந்து ஹாரன் ஓசை எழுப்பியது. ஓடிப்போய் கேட்டை திறந்தாள். விற்றென்று வண்டி கிளம்பி போர்டிகோவில் நின்றது. கேட்டை சாத்திவிட்டு ரம்யா வந்தாள். ஏய் எருமை மாடு, என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? வண்டி வந்தது உனக்கு தெரியாதா? ரொம்ப கோபமாக கேட்டுக்கொண்டு டிரைவர் சீட்டிலிருந்து இறங்கினான் பாஸ்கரன். ரம்யாவுக்கு அதிர்ச்சி. என்னங்க இன்னைக்கு இப்படி கோபம்? நீங்க வண்டியை ஓட்டிட்டு வந்திருக்கீங்க, டிரைவர் எங்க போனான்? அவள் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் பாஸ்கரன் பங்களாவுக்குள் போனான். ரம்யாவுக்கு குழப்பமாக இருந்தது. அவனை தொடர்ந்து சென்றவள் டிவியை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் கேட்டாள். காலையில டிரைவர் வந்தானே, இப்ப ஏன் வரல? இனிமே வரமாட்டான். ஏன்? டிரைவர் வேண்டாம், நானே வண்டி எடுப்பேன். உங்களுக்கு என்னாச்சு? போன மாசம் வீட்டு காவலுக்கு இருந்த வாட்ச்மேனை நிறுத்திட்டீங்க, சமையல்காரியை துரத்திட்டீங்க, இந்த மாசம் டிரைவரை விரட்டிட்டீங்க, என்னை எரும மாடுன்னு கோபமா திட்டுறீங்க. ரம்யா சொல்லி கொண்டிருக்கும் போதே பாஸ்கரன் உடைமாற்றிக்கொண்டு சோஃபாவில் உட்கார்ந்தான். வந்து சாப்பிடுங்க. ஆச்சு. ஆச்சா? ஆமா, ஹோட்டல்ல சாப்பிட்டாச்சு. என்னங்க இது, எல்லாமே புதுசா இருக்கு. இனிமே அப்படித்தான். அவன் பக்கத்தில் ரம்யா உட்கார்ந்தாள். பாஸ்கரன் எழுந்து படுக்க போனான். அவனுக்கு மூளை கெட்டுவிட்டதா? ஏன் இப்படி இருக்கிறான்? ரம்யாவுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. பாஸ்கரனிடம் போய் கேட்டாள். என்னங்க எல்லாமே தலைகீழா நடக்குது? நான் சீட்டு கம்பெனியை மூடிட்டேன். ஐயோ, என்ன காரியம் பண்ணுனீங்க? ஜனங்க அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு லட்ச லட்சமா உங்ககிட்ட பணம் கொடுத்துருக்காங்களே.
என்கிட்ட பணம் வாங்கினவனெல்லாம் கம்பெனி லாஸ்ன்னு சொல்லி ஓடிட்டானுங்க. ஊருக்குள்ள தலை காட்ட முடியாதுங்க. ஊர்ல இருந்தாதானே. என்ன சொல்றீங்க? நான் தலைமறைவா கொஞ்ச நாள் எங்காவது போகணும். நீ உன்னை எப்படியோ காப்பாத்திக்கோ. ஐயோ, திடீர்னு இப்படி சொல்றீங்க? சுனாமி பூகம்பமெல்லாம் சொல்லிட்டா வருது. அதுக்கு என் நிலம் அப்படி புரிஞ்சுக்கோ. நம்ம கம்பெனி லாஸ் ஆயிட்டுது. இதுக்கு ஏன் கவலைப்படுறீங்க? நம்ம பங்களாவை வித்து சரி செய்வோம். முடியாது, பங்களா ஜப்திக்கு வருது. ரம்யா அதிர்ச்சியில் உறைந்தாள். காலையில் பங்களாவை ஜப்தி செய்ய கோர்ட்டு பிறப்பித்த ஆர்டரை பார்க்க பாஸ்கரன் வீட்டில் இல்லை. தலைமறைவாகிவிட்டான். கட்டிய புடவையோடு ரம்யா தெருவில் நின்றாள். அவள் வாழ்ந்த கோபுரம் சாய்ந்து விட்டது. எங்கே போவது யோசித்தாள். அவளை தெருவே வேடிக்கை பார்த்தது. வெக்கம் பிடுங்கி தின்ன டாக்டர் ஜானகி வீட்டுக்கு நடந்தாள். அழைப்பு மணி சுவிட்சை அழுத்தினாள். கதவை திறந்த சமையல்காரி வாங்கம்மா என்றாள். டாக்டர் அம்மாவை பார்க்கணும். அவங்க சிங்கப்பூர் போயிருக்காங்க. ரம்யாவுக்கு மேலும் ஒரு அடி. இனி எங்கே போவது? சிந்தனையில் நடந்தவளுக்கு தங்கை புனிதா நினைவு வந்தது. வீட்டை தேடி போனாள். பழைய ஓட்டு வீடு. புனிதா ஊறுகாய் பையுடன் விற்பனைக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். அவளை பார்த்து ரம்யா அழுதாள். அக்கா வா வா, என்னாச்சு, எதுக்கு அழற? தங்கையின் அன்பான அழைப்பு அவளை வியப்பில் ஆழ்த்தியது. புனிதா பாய் விரித்தாள். சோஃபாவில் உட்கார்ந்து பழக்கப்பட்ட ரம்யாவுக்கு அந்த பாய் வெறுப்பாக இருந்தது. என்ன செய்வது? வழியில்லாமல் அதில் உட்கார்ந்தாள். தன் குடும்ப நிலைமையை சொன்னாள். புனிதா ஆறுதல் சொன்னாள். அடுத்த நாள் பாஸ்கரன் புகைப்படத்தோடு அவனுடைய சீட்டு கம்பெனி திவாலான செய்தியும் கம்பெனி வாசலில் பாதிக்கப்பட்ட ஜனங்கள் கூடியிருந்த புகைப்படமும் செய்தித்தாள்களில் வெளிவந்து பரபரப்பை உண்டாக்கின. ராமலிங்கம் வாங்கி வந்த செய்தித்தாளை ரம்யாவும் பார்த்தாள். பாத்தீங்களா பெரியம்மா, நீங்க எங்க அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவீங்களே தலையெழுத்தை பற்றி, அதை யாரால் மாற்ற முடியும்? ராமலிங்கம் எதுக்காக அதை சொல்லணும்? ரம்யாவுக்கு புரிந்தது. அந்த தலையெழுத்து இப்போது அவளையும் வலுவாக பற்றி கொண்டது. ராமலிங்கத்தின் பேச்சு ரம்யாவுக்கு ஊசி குத்தாக இருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மைதானே? சுனாமி பூகம்பம்லாம் சொல்லிட்டா வருது அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட வாழ்க்கை எப்படி புரட்டி போட்டுருச்சுன்னு பார்த்துருக்கீங்களா? எப்பவுமே பணத்திமிரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த பணத்திமிரோ இல்லை ஆணவமோ என்னமோ தெரியல, ரம்யாவை இந்த அளவுக்கு கீழே தள்ளிடுச்சு. நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, அதுக்காக ஏழையாக இருக்கிறவங்கள கீழ்த்தனமாக பேசாமல் இருந்தாவே போதும். அதுவும் கூட பிறந்த பொறப்பையே எவ்வளோ இழிவா எவ்வளோ கீழ்த்தனமாக இவன் நடத்தியிருக்கா. இவளுக்கே இப்போ பாடம் கற்றுக் கொடுக்குற மாதிரி அவ வீட்டுக்கே வந்து உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், தலையெழுத்துங்கிறது எப்படி வேணால் மாறும். இன்னைக்கு நம்ம நல்லா தான் இருப்போம், நாளைக்கு எப்படி இருப்போம்னு சொல்ல முடியாது. ஸோ எல்லார்கிட்டையும் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணலனாலும் பரவாயில்ல, அன்பாக நடந்துக்க பார்ப்போம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.